அன்புள்ள நேயர்களே வணக்கம். இதோ நம்ம ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்த காஞ்சி மகா பெரியவருடைய ஜெயந்தி உற்சவம். அவர் வைகாசி மாதத்திலே ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு மே மாதம் இருபதாம் தேதி ஜெயவருஷம், விழுப்புரம் பக்கத்தில் வில்வபுரம் அப்படின்ட்டு ஒரு சின்ன ஊர் இருக்குது. இன்றைக்கும் அவருடைய அந்த பூர்வீக வீட்டை நம்ம பார்க்கலாம். அங்கே சுப்பிரமணியர் சுப்பிரமணிய ஐயர் அவருக்கும் இந்த மகாலட்சுமி அப்படி என்கிற அவங்களுக்கும் ஒரு அற்புத புதல்வனாக அவதரித்தவர். ஒரே ஒரு விஷயம் அவரை பற்றி சொல்லுவாங்க. சின்ன வயதில் அவருடைய ஜாதகத்தை கொண்டு போய் ஒரு நல்ல கைதேர்ந்த ஒரு ஜோதிடர்கிட்ட காட்டும் பொழுது அந்த ஜோதிடர் ஒரே ஒரு வார்த்தையை சொன்னார். இது சாதாரணமான ஜாதகம் கிடையாது. இந்த மொத்த உலகமும் ஒரு நாள் யாருடைய காலடியிலே விழுந்து சரணம் என்று சொல்லப் போகிறதோ, அடைக்கலம் கேட்கப் போகிறதோ, ஆறுதல் பெறப்போகிறதோ அந்த உத்தமருடைய ஜாதகம்தான் இது அப்படின்னுட்டு சொன்னதாக ஒரு செய்தி ஒன்று இருக்குது. அது உண்மைதான், அது ஒன்றும் தவறு கிடையாது. இந்த மகா பெரியவருடைய ஜாதகம் பொதுவாகவே நமக்கு ஜாதகம் ஜாதகம் பார்க்கறது இதில் எல்லாம் பெரிய அளவில் வந்து நம்ம ஒரு பக்தனாக இருந்து நம்ம நம்முடைய நன்மை தீமைகள், நம்ம ஏதோ பிராரப்த கர்மத்தில் பிறந்துட்டோம், நம்ம எல்லாத்தையும் பகவான் பார்த்துக்க போகிறான், அப்படி தான் மகான்களெல்லாம் சொல்கிறாங்க. சைவத்தில் எடுத்துக்கிட்டால் நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோளன் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் அப்படின்னுட்டு தான் பாடுறார் இல்லையா? ஒரு ஆன்மீகத்திலே நன்கு வைராக்கியத்தோடு ஈடுபடுபவர்களுக்கு வந்து ஒரு ஜாதகம் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் ஜாதகமோ ஜோசியமோ பார்க்கறது தப்பு கிடையாது. ஏன்னா அது வைத்திகமானது. இப்போ கல்யாணம் காட்சி பண்ணுறோம், ஒரு நல்லது கெட்டதுக்கு பார்க்குறோம், ஏன்னா அது உண்மை. அது ஏனென்றால் எது நமக்கு எழுதப்பட்டு இருக்கிறதோ அந்த விதியினுடைய கட்டங்கள் தான் ஜாதக கட்டங்கள். அது எப்படி இருந்தாலும் கவலைப்பட வேண்டியதில்லைங்கிறது ஒரு விஷயம். ஆனால் அதுக்கான மதிப்பு தராமல் இருக்கணுமா அப்படின்னு சொன்னால் ஒரு வைதீகன் அது தவறு என்று சொல்ல மாட்டான். அந்த அடிப்படையிலே தான் நமக்கு வால்மீகி வந்து ராமருடைய ஜாதகத்தை வந்து ரொம்ப அழகாக விவரிக்கிறார். எப்படியெல்லாம் கிரகங்களெல்லாம் இருந்தன அப்படின்னு சொல்லி அதையே நம்ம என்ன பண்ணுறோம், ராம ஜனன ஜாதகமாக வச்சு பூஜை அறையில் வச்சு வணங்குறோம். எதுக்காக நம்ம வந்து காஞ்சி மகா சுவாமிகளுடைய ஜாதகமாக இருக்கட்டும், ரமணருடைய ஜாதகமாக இருக்கட்டும், ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய ஜாதகமாக இருக்கட்டும், இல்லாட்டி போனால் நம்ம இன்னும் பெரிய பெரிய ஏன் ராமானுஜருடைய ஜாதகமாக இருக்கட்டும், இதெல்லாம் வச்சு நம்ம வழிபடுகிறோம், பூஜை அறையில் வைக்கிறோம். ஏன் வைக்கிறோம்? அந்த ஜாதகத்தை பார்க்கும்போது இந்த கிரகங்களெல்லாம் நம்முடைய தோஷத்தை நீக்கிவிடும். நம்முடைய என்ன அவ்வளவும் அங்கே இருக்குது இல்லையா? இந்த காஞ்சி மகா பெரியவர் இந்த உலகத்தை ரட்சிப்பதற்காகவும் உலகத்திலே பக்தியையும் வேதத்தையும் பரப்புவதற்காகவும் மிகப்பெரிய சிஷ்ய பரம்பரையை உருவாக்கி எத்தனையோ பேர்களுக்கு எத்தனையோ இன்னல்களை அன்றைக்கும் நீக்கினார். பிரத்யட்சமாக விபவ தசைன்னு சொல்லுவோம். தான் உயிரோடு இந்த உலகத்திலே உடம்பும் உயிருமாக இருக்கும் பொழுதும் அவர் எல்லோருடைய பிரச்சனைகளையும் கேட்டு அவரவர்களுக்கு உரிய வழிமுறைகளை சொல்லி, வழிபாட்டு முறைகளை சொல்லி, ஆறுதல் சொல்லி, அருள் தந்து அவர்களுடைய லௌகீக பிரச்சனையையும் மாற்றி ஒரு கட்டத்திலே அவர்களையும் ஆன்மீக அறிவிலே உயர்த்தினார். இன்றைக்கும் அவருடைய பிருந்தாவனம் இருக்கிறது. அவரே பூஜை அறையிலே படங்கள் வைத்து வழிபடுபவர்களுக்கு பிரத்யட்சமாக இருந்து உதவி செய்து கொண்டிருக்கிறார் என்பதை எத்தனையோ அன்பர்கள் சொல்லுகின்றார்கள். ரொம்ப கஷ்டம்னா காஞ்சி பெரியவர்கிட்ட தான் இப்படி ஆட்சி பெரியவா அப்படின்ட்டு சொல்லுவேன். உடனே ஏதாவது ஒரு சொல்யூஷன் கொடுத்து எனக்கு வந்து அதிலிருந்து ஒரு நிவர்த்தி கொடுத்து விடுவார் அப்படின்ட்டு சொல்லக்கூடிய நம்பிக்கை இருக்குது இல்லையா? இதுக்கு பேர் தான் விஸ்வாசம்னு சொல்கிறது. அந்த விஸ்வாசம் காஞ்சி மகா பெரியவரிடத்திலே இருக்க வேண்டும். அன்னைக்கு அவரை பிரார்த்தனை பண்ணணும். ஜெயந்தி அன்னைக்கு அவரையே நினைக்கணும். நினைக்கும் போது ஒரு சின்ன அவருடைய விஷயம் இருக்குது இல்லையா, அது மேலே வருது பாருங்க. சீர்வளர் அனுஷத்தில் ஜெகமுழுதும் வலி நீங்க. சீர்வளர் அனுஷத்தில், அனுஷ நட்சத்திரத்தில் தான் அவர் பிறந்தார். இந்த அனுஷ நட்சத்திரம் என்பது ரொம்ப உயர்ந்த நட்சத்திரம், குருமார்களெல்லாம் பிறக்கக்கூடிய நட்சத்திரம். உடனே நானும் அனுஷத்தில் தான் பிறந்திருக்கிறேன், எனக்கு அப்படியெல்லாம் இல்லையேன்னு கேட்கக்கூடாது இல்லையா? பன்னெண்டு கட்டத்தில் இந்த ஒன்பது கோள்களும் ஏதாவது ஒரு இடத்துல கோடி பேர்களுக்கு இருக்கும். ஆனால் ஒரு சிலருக்கு தான் அது அதுக்கான வேலையை பார்க்கும். அந்த நட்சத்திரத்தினுடைய முழு பவரும் சில பேர்கிட்ட தான் இருக்கும். அப்போது இதே ஆனி மாதத்திலே அனுஷ நட்சத்திரத்திலே அவதரித்தவர் சுவாமி நாதமுனிகள். அனுஷ நட்சத்திரம்ங்கிறது எத்தனையோ நாயன்மார்களெல்லாம் அவதரித்திருக்கிறாங்க. காஞ்சி பெரியவாவும் அவதரித்திருக்கிறார் அனுஷ நட்சத்திரே. அதனால் அது சீர் மங்களங்கள் கொடுக்கக்கூடிய, மங்களங்களை விருத்தி செய்யக்கூடிய அனுஷம் அப்படிங்கிறதால சீர்வளர் அனுஷத்தில் ஜெகமுழுதும் வலி நீங்க. எத்தனையோ துக்கங்கள் இந்த உலகத்துக்கு இருந்தது, அதையெல்லாம் நீக்குவதற்காக பார்ப்புகழ் வில்வபுர பதிதன்னில், விழுப்புரம் பக்கத்தில் இந்த உலகமெல்லாம் இன்னைக்கு வில்வபுரம் எங்கே இருக்குதுன்னு கேட்குது இல்லையா? அந்த பார்ப்புகழ் வில்வபுர பதிதன்னில் சுப்பிரமணிய பண்டிதர் மகாலட்சுமி பதிவிரதை தம்பதியின், இந்த அம்மா மகாலட்சுமி, அவரு சுப்பிரமணியர் இல்லையா? மகாலட்சுமி மாதிரி, அதாவது எல்லா பெண்களும் மகாலட்சுமி ஸ்வரூபம் என்பாங்க. ஆனால் இந்த மகானை பெற்றெடுத்த அன்னை இருக்குது இல்லையா, மகாலட்சுமி பதிவிரதை தம்பதியின் பேர் புகழ் விளங்கிய நற்செல்வனென உதித்தவனே. அவர்கள் பேரு, இந்த உலகத்தினுடைய பேரு இல்லையா, தனக்கு இட்ட அந்த பேரு எல்லாத்தையும் எப்படி வளர்த்து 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 ஒரு நல்ல செல்வனென செல்வமென எல்லாருக்கும் சீதனமாக உதித்தவனே. உதித்தவன், உதித்தவனுங்கிறது வேற, பிறந்தவனுங்கிறது வேற. இவரெல்லாம் பிறந்தவர் என்பது பொதுவாகவே கர்மானுகுணமாக பிறப்பு வந்தால் அதுக்கு பிறந்தவன் சொல்வோம். இவர்களெல்லாம் சூரியன் போல உதிப்பவர்கள். யார் வந்து நம்மை காப்பார், யார் வந்து எமை காப்பார்? அவருடைய அருள் இல்லாவிட்டால் யார் வந்து காக்க முடியும்? ஐய நின் திருப்பாதம் ஐயனின் திருப்பாதம் கார்போல கருணை தரும் கற்பகத் தருவாழ்க. கார்போல அவருடைய திருவடியை நினைத்தாலே எப்படி வறண்ட பூமியிலே கார்மேகம் மழையை பொழிந்து இந்த பயிர்களையெல்லாம் செழிக்க வைக்குமோ அதை போல அவருடைய திருவடியானது அருள் மழையை பொழிந்து நம்முடைய இந்த உளப்பயிரை, ஆன்ம பயிரை செழிக்க வைக்கும். அப்படிப்பட்ட அவர் அவர் எப்படிப்பட்டவர்னா கற்பகத்தரு மாதிரி. ரொம்ப முக்கியமான வார்த்தை கற்பகத்தரு என்பது கேட்டவர்களுக்கெல்லாம் கேட்டதை வாரி வாரி வழங்கும். எது கேட்குறோமோ அதே மாதிரி அவர் சன்னதியில் போய் பார்த்தீங்கன்னா, நீங்கள் பத்து பேர் நிற்கிறாங்கன்னா பத்து பேரும் ஒன்றே கேட்க மாட்டாங்க. என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலைன்னுட்டு ஒருத்தவர் கேட்பார், கல்யாணமான பொண்ணுக்கு குழந்தை பிறக்கலைன்னுட்டு ஒருத்தவர் கேட்பார், குடும்பத்தில் ஒற்றுமை இல்லைன்னுட்டு ஒருத்தவர் கேட்பார், வியாபாரம் வளரலைன்னுட்டு ஒருத்தவர் கேட்பார், குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எப்போ அவன் தேறுவான் அப்படின்னு கேட்குறவங்க, குழந்தைக்கு படிப்பு ஏறணும் அப்படின்னுட்டு கேட்குறவங்க, படித்த பிள்ளைக்கு வேலை வேணும்னுட்டு கேட்குறவங்க, தனக்கு ஒரு வியாதி, அந்த வியாதியை எவ்வளோ சீக்கிரம் போக்கணுமோ நீங்கள் போக்கடிக்க வேணும் அப்படின்னுட்டு கேட்குறவங்க, வறுமை வாட்டுது ஒரு வழி சொல்லக்கூடாதா அப்படின்னுட்டு நிற்கிறவங்க, இவ்வளோ பேருக்கும் ஆறுதலும் தேறுதலும் தந்து நேர்முகமாகவோ மறைமுகமாகவோ, நேர்முகமாகவோ மறைமுகமாகவோ, என்ன அர்த்தம், திருஷ்ட பலனாகவோ அதிர்ஷ்ட பலனாகவோ கொடுக்கக்கூடியவர் அந்த காஞ்சி மகா சுவாமிகள். அவருடைய திருநட்சத்திரத்திலே அவரை ஒரே ஒரு கணம் எண்ணி, இப்போ இந்த பாட்டு வருது இல்லையா, இந்த பாட்டை சொல்லி ஒரு புஷ்பாஞ்சலி செய்தாலே போகிறோம். சீர்வளர் அனுஷத்தில் ஜெகமுழுதும் வலி நீங்க, பார்புகழ் வில்வபுர பதிதன்னில் சுப்பிரமணிய பண்டிதர் மகாலட்சுமி பதிவிரதை தம்பதியின் பேர்புகழ் விளங்கிய நற்செல்வனன உதித்தவனே, யார் வந்து எமை காப்பார், ஐயனின் திருப்பாதம் கார்போல கருணை தரும் கற்பகத் தருவாழ்க அப்படிங்கிறத சொல்லி அவருடைய திருவடியிலே ஒரு மலரை அஞ்சலியாக போட்டுவிட்டு நம்ம விஷ்டாந்தியாக இருந்தால் நம்முடைய கஷ்டங்களையெல்லாம் அந்த பெரியவர் எப்படியோ ஒரு வழியிலே நீக்கி வைப்பார் என்பது சத்தியத்திலும் சத்தியம்.